Hi guys, welcome to our channel Sibi Kumar Vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் யார்ட் ரீமாடலிங் பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. அதோடைய பார்ட் டூ தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. ஏற்கனவே பல்வேறு ரயில்கள் மாற்றங்கள் குறித்து நேற்றைய தினம் நம்ம ஒரு வீடியோ வந்து பதிவு செய்திருப்போம். அதில் பல்வேறு ரயில்கள் இருக்கின்றது. பார்ட் ஒன் பார்க்காதவங்க பார்ட் ஒன் பார்த்துட்டு வந்துருங்க. அதில் உங்கள் ஊருக்கு வரக்கூடிய ரயில் கூட இருக்கலாம். பார்ட் டூவில் மீதம் இருக்கக்கூடிய ரயில்கள் பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, இப்போ வரைக்குமே ரயில்வே சார்பாக எந்த விதமான மெசேஜுமே எங்களுக்கு வரலையே, நாங்கள் புக் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு எந்த மெசேஜுமே வரலையே அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஜூலை பன்னிரெண்டாம் தேதி தான் ஆகுது. இந்த மாற்றங்கள் என்பது ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை தான் நடைபெற இருக்கின்றது. எனவே குறிப்பிடப்பட்ட தேதிகளுக்கு சற்று முன்னதாக தான் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஐஆர்சிடிசி இணையதளங்கள்லேருந்து உங்களுக்கு வரும். அதே போலவே பிரஸ் ரிலீஸ் சார்பாகவும் அப்போதுதான் ரிலீஸ் பண்ணுவாங்க சதர்ன் ரயில்வேயோட அஃபிஷியல் பேஜில். இப்போதைக்கு நமக்கு கிடைத்திருக்க டாக்குமெண்ட் படி பார்த்தீங்கன்னா எந்தெந்த பணிகள் எங்கெங்கே நடக்க போகுது, அதே மாதிரி எந்தெந்த ரயில்கள் வந்து இதனால பாதிக்கப்படுது, எந்தெந்த ரயில்கள் வழிமாற்றப்படுது, இது குறித்தான தகவல்கள் குறித்தான பிடிஎஃப் தான் நமக்கு கிடைக்கப்பெற்றது. அந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு போட்டேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. அதனால தான் நான் உங்களுக்கு தனியாக வந்து டெக்ஸ்டாகவே போட்டிருந்தேன். நிறைய பேர் நேற்று கேட்டிருந்தீங்க, அஃபிஷியல் டாக்குமெண்ட் ஏன் நீங்கள் போடலை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு புரியாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து தனியாக டெக்ஸ்டாகவே போட்டிருந்தேன். மேபி இன்னைக்கு அந்த டாக்குமெண்ட் வந்து நான் ஆட் பண்ணுறேன், அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க இது அஃபிஷியலாக இல்லை நான் அஃபிஷியலா அப்படிங்கிறத. ஏற்கனவே நான் இன்டர்லாக்கிங் பணிகள் பார்த்தீங்கன்னா மதுரை, திருநெல்வேலி, திருச்சி போன்ற பகுதிகளில் நடைபெற்றது. அப்போது பல்வேறு மாற்றங்கள் குறித்து நம்ம வீடியோ பதிவு செய்திருப்போம். பல்வேறு நபர்களுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. தற்போது தாம்பரத்திலும் இந்த நான் இன்டர்லாக்கிங் பணிகள் நடைபெறுவதனால இந்த மாற்றங்கள் எல்லாத்தையுமே செஞ்சிருக்கிறாங்க. பார்ட் ஒன் பற்றி நம்ம நேற்று தினமே வீடியோ பதிவு செஞ்சாச்சு. ஸோ இப்போ பார்ட் டூல இருக்கிற மாற்றங்களை பற்றி வாங்க ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். Train number two zero six eight one Chennai Egmore Sengottai Silambu super fast express August பதினாறாம் தேதி சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் two zero six eight two Sengottai Chennai Egmore Silambu super fast express August பதினேழு அன்று செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே train number two two six seven five Chennai Egmore Tiruchirappalli Cholan super fast express August பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய இந்த நான்கு நாட்களும் இந்த ரயில் செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டுதான் திருச்சிக்கு இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. சென்னை எழும்பூர் செங்கல்பட்டு இடையே ரத்து செய்யப்படுகிறது. மறு மார்க்கத்தில் train number two two six seven six Tiruchirappalli Chennai Egmore Cholan super fast express August பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய இந்த மூன்று நாட்கள் மட்டும்தான் இந்த ரயில் திருச்சியிலிருந்து செங்கல்பட்டு வரை இயக்கப்பட இருக்கிறது. பதினெட்டாம் தேதி வழக்கம் போல திருச்சியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு இயக்கப்படும். இதே போலவே train number two two six seven one two two six seven two Chennai Egmore Madurai Tejas super fast express இந்த ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்தும் மதுரையிலிருந்தும் ஆகஸ்ட் பதினெட்டு அன்று முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே train number zero six zero two eight Villupuram Tambaram MEMU passenger August பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய நான்கு நாட்களும் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
மறுமார்க்கத்தில் zero six zero two seven Tambaram Villupuram passenger August பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பதினெட்டாம் தேதி வழக்கம் போல தாம்பரத்திலிருந்து விழுப்புரத்துக்கு இயக்கப்படும். இதே போலவே train number zero six zero two five Chennai Egmore Pondicherry MEMU passenger August பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய நான்கு நாட்களும் இரு மார்க்கத்திலும் இந்த ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. Zero six zero two five, zero six zero two six ரெண்டுமே ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே train number two zero six six five, two zero six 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 Tirunelveli Chennai Egmore Tirunelveli Vande Bharat express August பதினேழு அன்று இரு மார்க்கத்திலும் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே train number two two six two four Madurai Chennai Egmore Mahal superfast express August பதினேழு அன்று மதுரையில் புறப்படக்கூடிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number two two six two three Chennai Egmore Madurai Mahal express August பதினெட்டு அன்று சென்னை எழும்பூரில் புறப்படக்கூடிய ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே train number one six one one six Pondicherry Chennai Egmore express இந்த ரயிலானது பாண்டிச்சேரியிலிருந்து ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய நான்கு நாட்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் one six one one five Chennai Egmore Pondicherry express August பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் பதினெட்டு அன்று வழக்கம் போல சென்னை எழும்பூரிலிருந்து இயக்கப்படும். இதே போலவே train number two two six seven three Bhagat Ki Kothi Mannargudi weekly super fast express August பதினைந்து அன்று பகத் கி கோத்தியில் புறப்படக்கூடிய ரயில் மன்னார்குடிக்கு பெரம்பூர், அரக்கோணம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வழியாக இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. பெரம்பூரிலிருந்து காலை ஒன்பது பத்து மணிக்கு இந்த ரயில் புறப்பட்டு அரக்கோணம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வழியாக வந்து விழுப்புரம் வழியாக அகைன் மன்னார்குடிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே காச்சிகுடா புதுச்சேரி, காக்கிநாடா போர்ட் புதுச்சேரி ஆகிய இரண்டு ரயில்களும் ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்களும் புறப்படக்கூடிய ரயில்கள் சென்னை எழும்பூருடன் நிறுத்தப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. சென்னை எழும்பூரிலிருந்து மீண்டும் மறுமார்க்கத்தில் அதே பெட்டிகள் காச்சிகுடா மற்றும் காக்கிநாடாவுக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த மூன்று நாட்கள்ல ஏதோ ஒரு நாள் அந்த ரயில் செங்கல்பட்டுக்கு வரும் அல்லது புதுச்சேரிக்கு போகும். இந்த ரயில்கள் சென்னை எழும்பூருடன் நிறுத்தப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த மூன்று நாட்களும் புறப்படக்கூடிய ரயில்கள். இதே போலவே train number one two six nine four Thoothukudi Chennai Egmore Muthunagar Pearl City super fast express August பதினேழு அன்று தூத்துக்குடியில் புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து தூத்துக்குடிக்கு எந்த மாற்றமுமே கிடையாது இந்த ரயில்களில். இதே போலவே train number two zero six zero six Tiruchendur Chennai Egmore Senthur express திருச்செந்தூரிலிருந்து August பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய மூன்று நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் திருச்செந்தூரிலிருந்து விழுப்புரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. விழுப்புரம் சென்னை எழும்பூர் இடையே இந்த மூன்று நாட்களும் புறப்படக்கூடிய ரயில்கள் ரத்து செய்யப்படுகிறது. பதினேழாம் தேதி திருச்செந்தூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயிலானது செங்கல்பட்டிலிருந்து அரக்கோணம் வழியாக சென்னை எழும்பூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் train number two zero six zero five Chennai Egmore Tiruchendur Senthur super fast express Chennai எழும்பூரிலிருந்து August பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படாமல் செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு திருச்செந்தூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number two two five three five Rameswaram Banaras weekly super fast express இந்த ரயிலானது ஆகஸ்ட் பதினான்கு அன்று ராமேஸ்வரத்தில் புறப்படக்கூடிய ரயில் விழுப்புரம், வேலூர் கண்டோன்மெண்ட், காட்பாடி, பெரம்பூர் வழியாக பனாரஸுக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number two zero four eight one Bhagat Ki Kothi Tiruchirappalli Humsafar express August பதினான்கு அன்று பகத் கி கோத்தியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் பெரம்பூர்லேருந்து அரக்கோணம், காட்பாடி, விழுப்புரம் வழியாக திருச்சிராப்பள்ளிக்கு இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயிலானது விழுப்புரத்திலிருந்து பெரம்பூர் வரை மாற்றுப்பாதையில் இயங்க இருக்கிறது. இதே போலவே train number two two six one four Ayodhya cantonment Rameswaram superfast express August பதினான்கு அன்று அயோத்தியாவிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் பெரம்பூர், அரக்கோணம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வழியாக இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயிலானது செங்கல்பட்டிலிருந்து பெரம்பூர் வரை மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கிறது. இதற்கு முன்னதாக நம்ம பார்த்த ரெண்டு ரயிலும் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்திலிருந்து பெரம்பூர் வரை, இந்த ரயில் செங்கல்பட்டிலிருந்து பெரம்பூர் வரை மாற்றுப்பாதையில் செல்ல இருக்கிறது. இதே போலவே train number two two six six one Chennai Egmore Rameswaram Sethu superfast express August பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்களும் செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு மண்டபத்துக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. குறிப்பிடப்பட்ட இந்த மூன்று நாட்களும் சென்னை எழும்பூர் செங்கல்பட்டு இடையே ரத்து செய்யப்படுகிறது. மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரம் சென்னை எழும்பூர் சேது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ல எந்த மாற்றமே கிடையாது. இதே போலவே train number one six one seven nine Chennai Egmore Mannargudi Mannai express August பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்களும் மன்னை எக்ஸ்பிரஸ் ரயிலானது விழுப்புரத்திலிருந்து புறப்பட்டு தான் மன்னார்குடிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. ஆகஸ்ட் பதினெட்டு அன்று இரண்டு மணி நேரம் தாமதமாக சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட இருக்கிறது. மறுமார்க்கத்தில் train number one six one eight zero Mannargudi Chennai Egmore Mannai express August பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்களும் மன்னார்குடியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த நான்கு நாட்களும் செங்கல்பட்டு சென்னை எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இதே போலவே train number two zero six three six Kollam Chennai Egmore Ananthapuri superfast express August பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்களும் கொல்லத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. செங்கல்பட்டு சென்னை எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. மறுமார்க்கத்தில் எந்த மாற்றமே கிடையாது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இதர ரயில்களில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குதா, உழவன், அதே மாதிரி நெல்லை, இந்த ட்ரெயினில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. மீதம் இருக்கக்கூடிய எந்த ரயில்களிலுமே மாற்றங்கள் கிடையாது. அந்த ரயில்கள் எல்லாமே தாமதமாக சென்னை எழும்பூருக்கோ அல்லது விழுப்புரத்துக்கோ வந்து சேரும் வகையில் அதற்கான அட்டவணை வந்து வடிவமைத்திருக்கிறாங்க. அந்த ரயில்களானது புறநகர் வழித்தடத்தில் இயக்கப்பட இருக்கிறது. இதனால் வரை தாம்பரத்திலிருந்து சென்னை எழும்பூர் வரை எக்ஸ்பிரஸ் வழித்தடத்தில் இயக்கப்பட்டது. குறிப்பிடப்பட்ட இந்த தேதிகளில் இந்த ரயிலானது புறநகர் வழித்தடத்தில் இயக்கப்பட இருக்கிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஏதாவது ட்ரெயின்ஸ் விடுபட்டுருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வேற ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோ ரொம்ப லாங்காக போனுச்சுன்னா உங்களாலே பார்க்க முடியாது. நிறைய ட்ரெயின்ஸ் இருக்குது. குருவாயூர் எக்ஸ்பிரஸ், அதே மாதிரி லோக்மான்யதிலக் காரைக்கால், இந்த மாதிரி ட்ரெயின்ஸ் எல்லாமே டைவர்டட் ரூட்டில் போக போகுது. ஸோ அது எல்லாத்தையும் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஃபீஷியலான ப்ரெஸ் ரிலீஸ் பார்த்தீங்கன்னா சதர்ன் ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்ட பிறகு உங்களுக்கு மெசேஜ் மூலமாக இந்த ரயில் ரத்து, வழி மாற்றம் இது குறித்தான முழு தகவல்களையும் அனுப்பி வைப்பாங்க ஐஆர்சிடிசி ரயில்வே சார்பாக. அப்போதுதான் உங்களுக்கு மெசேஜ் வந்து வரும். இது பார்த்தீங்கன்னா இந்தந்த நாட்களில் இந்த பணிகள்லாம் நடக்க போகுது, அது தொடர்பான முழு அறிவிப்பு தான் இப்போதைக்கு வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கமாக கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த ஒரு வீடியோ. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.